நேற்றிலிருந்து, அதாவது 20ஆம் தேதியிலிருந்து அப்ளிகேஷன் வந்து சரியாக வேலை செய்யாத காரணத்தினாலையும் அப்டேஷன் நடக்கிறதுனாலையும் அப்ளிகேஷன் வந்து இன்றும் நாளையும் நார்மலாக வந்து என்ன ஆகாதுன்னா ஓப்பன் ஆகாது. அதனால் உறுப்பினர்கள் யாருமே மணி ஏர்ன் பண்ண முடியாது. அதே மாதிரி விளம்பரமும் சரியாக ஓடாது. அதனால் எம்டி அவர்கள் இன்றும் நாளையும் ஒரே கேப்ஷாவில், அதாவது ஒரே கேப்ஷாவில் 480 ரூபா ஏர்ன் பண்ணுற மாதிரி வசதி செஞ்சு கொடுத்துருக்காரு. அதனால் எல்லோரும் மறக்காமல் உடனடியாக ஒரே கேப்ஷாலேயே உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டை முடிச்சிருங்க. யாருமே வந்து டிலே பண்ணாதீங்க. நாளைக்கு மதியத்துக்கு அப்புறம் நார்மலாக வந்துடும். அதனால் தயவு செய்து ஒரே கேப்ஷாவில் எல்லோரும் முடிக்க பாருங்கள். உங்களுடைய மற்ற ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட இந்த மெசேஜை ஷேர் பண்ணுங்கள். அதனால் அவங்களும் பயன்பெறுவாங்க. ஸோ சீலிங் அமௌண்ட் அவங்க இழக்க இது தவிர்க்கப்படும். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட இந்த மெசேஜ் ஷேர் பண்ணுங்கள்.